மரஞ்சாதிக்கொரு தேங்காயும் காத்தாதில்ல, கொள்ளையில வச்சமுள்ள குலமாயும் பூத்தாதில்ல, ஓடுகின்ற வண்டி ஓடு.
அப்பேர் படைத்த என் நாடு இருக்கிறது. இந்த கடலுக்குள் அமர்ந்தாலும் என்னை பெற்றெடுத்த தாய் தந்தையார், என்னை ஈன்ற தந்தையார் தாயார் அப்படி என்று யார் என்று தெரியாமல் இதுகாலம் முழுவாக என் நாட்டிலே ஒரு துணை இல்லாமல் வாழ்ந்து கொண்டு வருகின்றேன்.
ஆமாங்க. ஆஹா. அப்பா அம்மா பேர் தெரியாத மந்தகாரில் போட்ட வைக்க போற நீ
மந்தகரையில போட்ட வைக்க போறனா?
அப்படின்னா போற மாடு வர மாடுலாம் ஆளுக்கு ஒரு குத்தா அள்ளிக்கின்னு போகும்.
ஓஹோ,
ஆமாங்க.
அதனால வேண்டி அவன் என்ன மந்தகாரில போட்ட வைக்க போறா நீ நல்லா சொல்லுன்றியா?
ஆஹா.
அதனால இந்த என்னுடைய தந்தை தாய் யார் என்று தெரியாமல் இருக்கின்றேனே. இன்று தெரியுமோ நாளை தெரியுமோ? ஒருவனுக்கு தாயார் தந்தையார் என்று தெரியவில்லை என்றால் உலகத்தின் கண்ணிலே பழிப்பார்கள்.
ஆமாங்க ஆமாங்க.
ஆனால் என் உருவத்தை நம் எந்த குலத்து பிள்ளையா இருக்கலாம் அப்படி என்று நிலை கண்ணாடி என்று சொல்லும்படியான பளிங்கம் என்று கொள்ளும்படியான கண்ணாடி என் முகத்தை பார்த்தார் தெரியுமா?
இருக்கலாம். ஆமாங்க. ஆமாங்க.
தானவர் குலம்.
தானவர் குலம்னா
தானவர் என்றால் அரக்கர்கள்.
அரக்கர்கள்.
மர்க்கடகம்.
ஆமாங்க.
மர்க்கடகம்னா குரங்கு.
குரங்கு இருக்காதுங்க, மரத்துக்கு மரத்துக்கு தாவும்.
குரங்கு ஒரு நிலையா இருக்குமா? அப்பேர் வளர்த்த தாய் என்றும் தாரம் என்றும் பார்க்கும்படியான, தாய் என்றும் தாரம் என்றும் பகுத்தறிவு இல்லாமல் பார்த்து சேரும்படியான அரக்கர் குலத்தில் அந்த உருவம் அது எப்படி இருக்குமோ அது போன்ற உருவம் பார்த்தாயா?
ம் ம் சேரக்கூடிய. ம் ஆமாங்க. எல்லாம் அழகா இருக்கிறீங்க, எம்ஜிஆர் மாதிரி தக தக தகன்னு மின்றீங்க.
என்ன ஊரடா எம்ஜிஆர் கோழி மேற்கண்டு வந்தாரு.
எல்லாம் அழகா இருக்கிறீங்க.
ஆடிக்கிறாப்பா, கட்டின்னு ஆடிக்கிறாரு.
அப்பேர் சொல்லும்படியான இலை கண்ணாடியை பார்த்த உடனே அகோர உருவம் தெரிந்தது.
ஆமா. பார்த்தம்போது
சரி, நம்முடைய குலம் அது அரக்கர் குலமாகப்பட்டதுதான் இருக்கும்.
இருக்கணும்.
சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, ஜலந்திரசூரன் ஆடும்போது அப்பா அம்மா பேர் எப்படி, பொறப்பு வளர்ப்பு எப்படி சொல்லிடுவாங்க.
ம் ம் ம்
ஆனா நாடகத்தை படிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், நாடகத்துல அப்பா அம்மா பேர் தெரியாது.
ஆஹா.
இதுக்கு அப்புறம் இந்த கதையில அது எப்படி தெரிய வரும், எதனால இந்த நாடகம் வச்சாங்க, இந்த நாடகத்துடைய மகிமை என்ன, பகவானுக்கு துளசி மாலை ஏன் போடுறாங்க, துளசி எப்படி உலகத்துல உற்பணமாச்சு அப்படி என்று சொல்ல முடியும்.
ஆமா. ம் ம் என்ன? ஆஹா. ஆமா.
புண்ணிய சரித்திரம், புண்ணிய கதை இந்த நாடகம்.
நாடகம்.
மற்ற கதை மாரி சிரிச்சுட்டு போறது நாடகம் இது கிடையாது.
ஆமா.
ஏன்னா நம்ம அம்மாவில முடியான செந்தாமரை, இந்த சேற்றிலே பூத்தாலும் செந்தாமரை எவ்வளவு சூரியனை போன்று பழிக்கத்தக்க ஒளிப்பிரகாசம் கொடுக்குமோ அந்த மாதிரி நாடகம் தேர்ந்தெடுத்து வச்சிருக்காங்க.
ம் செந்தாமரை. ம் ம் ஆமாங்க. எவ்வளவு அழகு தருமோ
நன்றான முறையில் இந்த நாடகத்தை பார்த்தால் இம்மைக்கும் ஈரேழு விரலுக்கும் நாம் செய்த கர்ம வினையெல்லாம் நீங்கி புண்ணியம் வந்து அடையும்.
பார்த்து நீங்கி. ஆமா.
இந்த அம்மாவப்பட்டவர்கள் சாலோக சாரூப சாயுட்சம் நான்காம் பதவி அடைவார் என்று இந்த நாடகத்துடைய ஐதீகம்.
ஆமா. ஐதீகம். ம்
ஐதீகத்தின் பிரகாரம் நடத்த வந்துக்கிறோம். அப்படி இருந்தாலும் இந்த ஜலந்திராசூரன் நான் புறப்பட்டு வருகின்றான்.
ஆமா
என்னை கண்டு வியாபாரி தேவர்கள்
ஏண்டா பரந்து பரந்து
இருவார்.
ஏங்க கூத்தார வேலை விட்டுட்டு ஒரு ராட்டின கடை எதனா வச்சிருக்கானா?
ஐயோ அது இல்ல, நீ பாடுற பாட்டு அவனுக்கு பிடிக்கல, அதனால தான் உன்னை அடிக்கிறான்.
ஓஹோ, ஏங்க
என்னன்னு கேளு. இசையால் வசமாக இதயம் எது.
ஆமா,
ஒரு பாட்டு பாடினா பச்சை மரத்துல ஆணி அடிச்ச மாதிரி இருக்கணும்.
அப்படி பழிஞ்ச மாதிரி இருக்கணும்.
பரவாயில்ல, அந்த கெட்டிக்காரர் வந்தாரு, நல்லா அருமையான பாட்டு பாடினாரு அப்படின்னு மக்கள் மனதுல பதியணும்.
சரிங்க, பதியணும்.
அந்த மாதிரி பாடணும்.
அந்த மாதிரி பாட்டு என்ன பாட்டுன்னு சொல்லுங்க.
மடக்கு.
எந்த பாட்டுன்னு சொல்லுங்க.
நானே பாடுறேன் உனக்காக.
சரிங்க,
சாட்டையால அடிக்காத.
அடச்சா
சூப்பருங்க.
பாட்டு முதல்ல பாடுனா மடி அம்பாடி நானு
இந்த மாதிரி சொல்லியிருந்தீங்கன்னா இந்த பாட்டு நான் முதல்ல பாட்டு தருவேன்.
ஒரே வரி பாட்டுல கையில இருந்த சாட்டை கீழே போட்டாங்க.
போட்டாருங்க.
இதுல இருந்து என்ன தெரியுது?
அவர் மனசுல ஏதோ பதியுது.
இந்த பாட்டு பதியுது. சாட்டையால அடிக்காத
உட மாட்டதுக்கு அப்புறம்
கடி தாங்காது,
ஆஹா ஆஹா ஆஹா
பப்புன் பாவம் பொல்லாதையா, ஏ சூராதி சூரா சுதிமதி உனக்கு பப்புன் என்றதுமே உனக்கு மனம் பொறுக்கலையா, அவன் தன்னும் தனிமையில உன்னிடம் அடி மொழிகிறாயா, அடி மேல் அடி அடித்தால் அடங்கிடுவானா, அவன் சத்தான் என்பானா, தன்னன் தனிமையில் மாடி மொழிகிற பபுனு காரதையா, ஏ சூராதி சூரா சுதிமதி உனக்கு
அவர் சொல்றது நான் அடடா சூராதி சூரா பாட்டு வாடா.
ஐயா வணக்கம். நான் கும்பலுக்கு பெருமனுஷன்னு சொல்லி உங்களை கூப்பிட்டு நல்ல விதமாக நீங்க எனக்கும் ஒரு பாட்டு சொல்லி கொடுத்தீங்க. அந்த ஆளு அடிக்கிற மாதிரியே பாட்டு பாடுறது
அடிச்சா போட்டா ஒண்ணா
என்ன என் சூத்த கைட்டுறான் டெய்லியா.
ஒன்னு அடிச்சானாவா? அந்த சூரனை ஒன்னு அடிச்சான்.
ஆமா,
அடங்க அக்கா மக்கா சோளம். டேய்
ஐயா, இந்த சமாவுக்கும் பெரிய வாத்தியார்ல நீங்க ஒரு பெரிய வாத்தியாரு.
சரி இருக்கட்டும்.
உங்க ஆசீர்வாதம் எனக்கு இருக்கணும். உங்க மேல கை வச்சு வரக்கூடிய லாபத்தை எடுத்துக்க மாட்டேன்.
சரி
இன்னொரு வாத்தியார் இருக்கிறார்.
நீங்க உக்காருங்க ஐயா.
பெருமனுஷனா இருக்கணும். ஐயா ஐயா அது விட்டுவாங்க.
நம்ம
கசாரா
ஏதோ பிள்ளைங்க பசங்க பேசிட்டு இருக்கிறோம். பெரிய மனுஷன் போய் கூப்பிடலாமா வாஜாரா? என்னடா சின்ன பசங்க நம்ம பேசும்போது வாஜாரா ஏன்டா கூப்பிட்டாரா? ஐயா திண்டிவா
ஏங்க பெரிய மனுஷங்க அவரு. நம்ம கும்பலுக்கு நல்லது உள்ளது யாரா இருந்தாலும் ஒரு குடும்பம்னா பெரியவங்க இருப்பாங்க.
வாடா திண்டிவாத்து மணி வாஜாரு. இந்த செம்மாவுக்கு பாரத பூகடா அந்த ஆளு இந்த வாஜாரு துயிலுரி துட்சாதன் ஆடும்போது எனக்கு முத முதல்ல துட்சாதனுக்கு பவுர் வச்சு விட்டு அவர் தான். ஏன் கேளு, 1008 துட்சாதன் அவர் ஆடி இருப்பாரு.
ஆமா
அவரு துட்சாதன் ஆடுறதுக்கு அப்புறம் துரியோதனன் ஆடும்போது சட்டத்தில் ஆடுறாரு.
ஆமா.
நான் துட்சாதனை பார்த்து பயப்படாத, இந்த துரியோதன பவரை பார்த்துட்டு பயந்து ஓடினேன்.
ஆஹா
அந்த மாதிரி பெரிய வாத ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்
ஒருத்த வாஜார்
அவன் நல்லவன்
போடா போடா
அவன் நல்லவன் பாப்பா.
எந்தவித குறைபாடும் இல்லாமல் எங்கள் நாட்டில வாழ்ந்து வருகின்றோம்.
இல்லாது. ஆமா, யாரு எங்களுக்காக சத்தியமா இல்லைங்க.
திருமணம் ஆகி போச்சா? என்னடா இது
இந்த மாதிரி பொட்டிக்கார முள்ள எனக்கு உதவாது போடும்.
பொட்டியார முல்லை என்ன மயிறு உணவு
என் பிள்ளை எனக்கு உதவாது, அவன் பிள்ளை எப்படி உதவும்?
எப்படி உதவ போகுது? சரி போகட்டும்.
சத்தியமா கல்யாணம் ஆகலைங்க.
ஆனா எனக்கு திருமணம் ஆகி போச்சு பையா.
எந்த கண்ணாடி கண்ணா முட்டி உனக்கு பொண்ணு கொடுத்தான்?
நான் என் மூஞ்சி அழுகா இல்ல?
இல்ல அழுக்கா இல்லைங்க,
அழகா
சூப்பரா இருக்குது. புது வீட்டுக்காரங்க புள்ள போட்டாக்காரங்க உக்காந்துக்கிறாங்க பாரு.
எதுக்கு
போட்டா பிடிச்ச மாதிரி புது வீட்டு எதிரில் மாட்டாங்கன்னா
தெருவுக்கு
இருவா போ
மம்ம அதுக்காக மம்மதியா நான் காட்டணுமே.
மம்மதையா கடித்து மென்று விடுவேன். ஆம்பல் அதனால இன்று நேரத்தில் ஆனா எனக்கு திருமணம் ஆகி போச்சுன்னு என் மனைவி பேர் என்ன
ஆமா, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொன்னீங்களே, உங்க மனைவி பேர் என்னங்க?
தெரிய வராதா?
ஆஹா, பிருந்தாவதி.
பிருந்தாவதி.
ஆஹா, பிருந்தாவதி
பிருந்தாவதி பிருந்தாவதி என்று சொல்லும்படியான பெண்ணை திருமணம் முடித்து எந்தவித குறைபாடும் இல்லாமல் என்னை எதிர்த்த சத்ராதிக ஒருவர் வந்தால் உரை விட்டு வாளை எடுப்பது, அவர் சிரசை சுரக்காய் அறுப்பது போல அறுப்பது, இதுவே பழக்கம்.
முடித்து இல்லாமல் வந்தால் ஆஹா வணக்கம்.
நாள்தோறும் வழக்கம்.
ஆஹா ம் ஆ
பிருந்தாவதி திருமணம் முடித்து நகர்வலம் வருவது வழக்கம். அந்த நாள் இன்று வந்துவிட்டது.
ஆஹா ஆமா, யாராவது வந்தாலும் அப்படியே கீழே தள்ளி
நகர்வலம் வருகின்ற தருவாயில் எம்மை எதிர்நோக்கி யார் வந்தாலும் படுகொலை. காலை பிடித்து காலை பிடித்து கர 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 ஆகாய மார்க்கமா தூக்கி போட்டு ஆ என்று
ஆகாயத்துல போட்டு ஐயோ ஏங்க காலை பிடிச்சி தூக்கி போடுறீங்களே, உள்ள போயிடும்.
புசிப்பது. ஆமா ஆமா.
உள்ள போயிட்டா அவங்களுக்கு வகுத்தால போவாதா?
எதுக்கு போறாது?
முடியல உள்ள போயிடுமே.
அதனால் இரு நான் புறப்பட வேண்டும்.
ம் ம் ஆமாங்க.
சர்ப்பம் தெரியுமா? சர்ப்பம் பாந்தலை தெரியுமா?
சர்வம் தெரியாது, கிருபம் தெரியாது, பாந்தலை தெரியாது, கிந்தலையும் தெரியாது, உரகம் தெரியாது, கிரகமும் தெரியாது, கஷ்டமும் தெரியாது, திட்டமும் தெரியாது.
பாந்தலை. உரகம் கற்செவி. ஐயா, நான் சொல்லி வந்தனே ஒரு உயிரினம், அது கண்ணாலே பார்க்கும், அது கண்ணாலே கேட்கும், காது புவா இல்ல கரிச்சை விடாது பேர் தான்.
உயிரினம் கண்ணாலே பார்க்கும், கண்ணாலே கேட்கும், காது இல்ல. அதுக்கு பேர் என்னங்க?
பாம்புக்கு கண்ணுக்கு கீழே சிறிது துவாரம் இருக்கும். அந்த துவாரத்தின் வழியாக தான் ஒரு ஒளி உணரும்.
உணரும்.
ஆமா, நான் சொல்லி வந்த ஜீவன் அது எப்பேற்பட்ட ஜீவன்? அதுதான் பாம்பு.
அது பாம்பு.
ஆமா,
நீ செத்து நேரம் போ.
அந்த பாம்புக்கு எங்க இருக்கு விஷம்?
அது பள்ளியில பள்ளியில
பள்ளியில் என்ன விஷம்?
ஆழகால விஷயம்.
ஆழகால விஷம் போல.
ஆய் பராக்
பெராக் பெராக்
பராக் இல்லையா ஐயா?
சொல்லுப்பா.
இதை உட்காந்து தாய் குலங்க.
பெரியவங்க.
இந்த பெரியவங்களாம் எதிர்காலத்திலே, அது முன்காலத்திலே இந்த மாதர் குல சங்கம், இந்த சங்கத்து மூலியமாகவே நம்ம தமிழ்நாட்டு பக்கம் எத்தனையோ குடும்பம் நல்லா வாழ்ந்திருக்கு.
எதிர்காலத்துல ஆமா, ஏன்
ஏன் என்ன போல எத்தனையோ குடிகாரன் தெரிஞ்சிருக்கான்.
திருந்திருக்காங்க?
ஏன் இந்த தாய் குலங்கள் மகளிர் சங்கம் உற்பத்தி ஆனதனால், அதனால பத்தி ஊருக்கு ஊரு 10 சங்கம் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்வதற்காகவே இந்த மகளிர் சங்கத்தின் பாட்டு சொல்லட்டுமா?
ஆனதுனால.